கழகமாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் திமுகவையோ அதிமுகவையோ ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வலிமை பெற்றவர்கள் இல்லை. அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை. திமுகவை தூக்கிவிட்டு அடுத்த ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்கிற வலிமை இப்போது அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் திமுகவை, திமுக கூட்டணி கட்சிகளை கடுமையாக விமர்சித்து பலவீனப்படுத்தி அவர்கள், அதாவது திமுக கூட்டணி கட்சியினர் பெறுகிற வெற்றி எண்ணிக்கை அளவை குறைப்பது, அதுதான் அவர்களின் நோக்கம். அது ஆட்சிக்கும் வரக்கூடாது, கூடுதல் வலுவான தொகுதிகளில் கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெற்று வலுவான ஒரு கூட்டணியாகவும் இருக்கக்கூடாது. ஆக திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் பலவீனப்படுத்துவது என்பது மட்டும்தான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இது RSS பாஜகவுக்கு துணை போகிற ஒரு செயல் திட்டம்.
திமுக அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் இல்ல. திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால RSS ஓட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுதுன்னு திருமாவளவன் பேசியிருக்காரு.
திமுகவை விமர்சிச்சாவே RSS கைக்கூலின்னா RSSே திமுக தான். இதை எப்படி சொல்றது? பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்ன? நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா மோடி போய் பார்த்து வரேன். 3 முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது, ஈடி இந்தா ஓடி வாரேன் மோடி அப்படின்னு போனது நானா அவரை? பக்கத்துல ஐயா சந்திரபாபு நாயுட வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தது யாரு? தங்கச்சி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஐயா இல. கணேசன் இறந்துட்டார்ல, இறந்துட்டார். அவர் யாரு? பிஜேபியில் RSS உறுப்பினர், மூத்த உறுப்பினர், பிஜேபியில் ஒரு பெரிய தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினராக நாகாலாந்துக்கு ஆளுநராக இருந்தவர். அவர் இறந்துட்டார். இறந்தால் அவர் எந்த கட்சி? பாரதிய ஜனதா. அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும். இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா? மாமா நயினார் நாகேந்திரன். அவர்கிட்ட கொடுத்து மோடி என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா மோடி பிரதமர், என் சார்பான வணக்கத்தை மலர் வழி வச்சு நீங்க செஞ்சிருங்க, அது அவருக்கு. இல்ல ஆளுநர் RN Ravi அவங்க ஆளு வச்சிரு. இல்ல தம்பி எல் முருகன், இந்த முருகா வணக்கத்தை வச்சிரு. இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க நிகழ்வு 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க போய் மரியாதை வச்சுட்டு வந்துருங்க, வச்சிருக்கலாம். இல்ல எதிர்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவர் ஐயா எடப்பாடிகிட்ட கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திருக்கலாம், செலுத்துங்கன்னு சொல்லலாம். என் சார்பான வணக்கத்தை இத்தனை வாய்ப்பு இருக்கும்போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின்கிட்ட கொடுத்து செலுத்த சொன்னா யார் RSS கைக்கூலி?
யாரு? இங்க பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். 1000 கேள்வி கேட்டேன் நான், யார்ட்டையும் பதில் இல்லை. தீவிரவாதி உள்ள நுழையும் போது 200 கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன, எங்க பாருங்க தங்கச்சி, விண்ணூர்தியில பயணிக்கும் போது சாதாரணமா விமானம் ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன். நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பார்டருக்குள்ள நுழையும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அவன்கிட்ட ஆதார் கேட்காம என்ன பண்ண? அவனை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண? வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண? ஒரு சுற்றுலாத்தலம் பகல்காம 30,000 பேர் கூடி கலையிறாங்கிற, அவன் வந்து போயிருக்கான். அங்க காவல்துறை இல்லை, துணை அங்க ராணுவம் இல்லை, ஏன் இல்லை? தப்புன்னு சத்தம் கேட்டவன ஏன் வரல? சுட்டுட்டு பண்ண அப்படியே சுத்தி வளைச்சு ரவுண்ட் பண்ணி அவனை தப்பிக்க விடாம ஏன் தாக்கி அழிக்கல? எப்படி தப்பிக்க விட்ட? 10 நாள் கழிச்சு ஆபரேஷன் சிந்தூர்னு போறது கொடுக்குற. யார் மேல? மக்கள் மேல. சிந்து நதியை உள்ள விட மாட்டேங்கிற. சிந்து நதி ஒண்ணுதான் இந்தியாவுக்குன்னு வருதா? சண்டை போட்ட எல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினதுக்கு முத முதல்ல அதை பாராட்டி பேரணி நடத்தின மகான் யாரு? பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல. கொடியை பிடிச்சுக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில நடந்து போன பெருமகன் யார்? உங்க RSS கைக்கூலி தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க. ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார்? அம்மையார் கனிமொழி. வாய்க்கு வரதெல்லாம் பேசக்கூடாது. ஒன்னு எழுத்து பேசினா எந்த கருத்துல எழுத்து பேசணுமா பதில் தான் சொல்லணும். RSS கைக்கூலி, RSS கைக்கூலி. விஜய் எழுத்து பேசினா திமுக கைக்கூலி, திமுக எழுத்து பார்த்தா RSS கைக்கூலி. டேய் உங்களை ஒழிக்காம எங்க பாரு, சேட்டை தானே இதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஆண்மை இருந்தா, வலு இருந்தா, கருத்தியல வலிமையானவன் இருந்தா தர்க்கம் செய்ய. இதே பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது, திமுகவோட கூட்டணி வைக்கும்போது, இதே இதுல எங்க அண்ணன் எம்எல்ஏ இருந்தாரா இல்லையா பிஜேபி கூட்டணியோட? அப்புறம் தங்கச்சி பிஜேபி RSS தாய் கழகம் ஜனசங்கோட கூட்டணி வச்சவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க எங்களா பேசுவாங்க? கைக்கூலி குய்க்கூலி பொய்க்கோழி பயிலு வேலை இவங்களுக்கு. அவனா ஒண்ணு தர்க்கம் பண்ண முடியல. இவன் RSS கைக்கூலி, இங்க சங் பரிவார கும்பல், சனாதன சங்கிகள், RSS கைக்கூலிகள். டேய் இதை விட்டா வேற ஏதாவது பேசுங்கப்பா, வேற ஏதாவது பேசுங்க.
செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது திராவிட மாதம் சொல்லி திமுக.
அது தீண்டத்தகாத மாதம்னு அர்த்தம். திராவிட மாதம்னா இந்த பீடை மாதம்னு ஒண்ணு சொல்லுவாங்கடா தம்பி, அந்த இளவு மாதம் அது தீண்டத்தகாத மாதம். எங்களை போய் நீ எதையோ விடு, கர்மத்தை கூட்டு காலண்டர் அந்த ஒரு மாசத்தை மொத்தமாக கிழி தூர போடு. வேற ஏதாவது சொல்லுப்பா, வேற ஏதாவது கேளுப்பா, உருப்படியா ஏதாவது கேளு. காலையிலேயே என்னை நான் ரொம்ப தூரம் வேற பயணிச்சு போகணும் தருமபுரிக்கு.
மாறணும், எந்த நாட்டையும்.
அதான் அண்ணன் பேசும்போதே ஏன் ஒரு ஆள பேசுவான், இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் இதா அப்படின்னா. ஏ பைத்தியக்காரன், நான் சொல்லடா, காந்தி கண்ட கனவு என் தாத்தன் ஜேசி குமரப்பா சொன்னது தற்சார்பு பொருளாதாரம்னது. அம்மையார் இந்திரா காந்தி நேரு, அம்மையார் இந்திரா காந்தி தற்சார்பு பொருளாதாரம் தான் ஒரு நாட்டின் எதிர்காலத்திற்கும் அதன் பாதுகாப்புக்கும் நல்லது. படிக்காத என் தாத்தன் எங்களையெல்லாம் படிக்க வச்ச மேதை. இதே சென்னை கடற்கரையில, மெரினா கடற்கரையில நடந்த மாநாட்டுல புறங்கை கட்டிட்டு பேசுறான். ஏப்பா சோத்துக்கு ஊரா நாட்டுல கையேந்திரதுக்கா போராடி சுதந்திரம் பெற்றோம், கூழோ கஞ்சியோ இருக்கிறத குடிச்சிட்டு குடிசையில நிம்மதியா படுப்போம்டா. அதான் தற்சார்பு பொருளாதாரம். இன்னைக்கு ட்ரம்ப் ஒரு வரியை போட்டவொன்னே தெரியுது, ஆஹா இது சிக்கல்றான்னு. கொரோனாவிலே நீ எச்சரிச்சிருக்கணும் தம்பி. தவிர்க்க முடியாத ஒன்றுக்குத்தான் பிற நாட்டை சார்ந்திருக்கணும். மற்றவனும் சரி நம்மளும் சரி எல்லாத்துக்கும். ஓ, வெங்காயம் பருப்பை நீ விளைய வச்சு தர முடியல இவ்வளவு வளமிகுந்த நாட்டுல. வெங்காயம் பருப்பை, வெங்காயத்தை பாலைவன நாடு எகிப்துல இருந்து இறக்குமதி செய்து என் நாடு. இது எவ்வளவுக்கு எவ்வளவு? போர் விமானமா ரபேலா பிரான்ஸ்ல வாங்கு, துப்பாக்கியா ரஷ்யால வாங்கு, பீரங்கியா இஸ்ரேல்ல வாங்கு. எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாத்துவ? எந்த நாட்டுல? கேவலம். இப்பதான் வருது மெதுவா சுயசார்பு, தற்சார்பு, மக்களுக்கு இருக்கிற சவால். இதைத்தாங்க நாங்க ரொம்ப நாளா கத்திக்கிட்டு இருக்கோம். வாயா தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வாயா, வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கிற பொருளாதாரத்துக்கு வாயா. உலகம் பூரா சொல்றான்யா. இங்கிலாந்து பொருளாதார மேதை ஜான் ஆண்டனி ஆலன் சொல்றான், ஏ ஆசிய கண்டம் தாண்டா, ஆசிய நாடுகள் தாண்டா தங்கத்தையும் பணத்தையும் வச்சு பொருளாதாரத்தை மதிப்பிடுது. ஐரோப்பிய நாடுகள் முழுக்க வந்துருச்சுடா நீர் பொருளாதாரத்திற்கு. எந்த நாடு நீரை அதிகமா வச்சிருக்கோ அந்த நாடு தான் பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாடுன்னு வந்துட்டான்டான்னு வந்துட்டான். நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துட்டான். பிரான்ஸ் ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு பழத்தை கையில வச்சு பார்த்தா அது 50 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. சரி நிப்பாட்டுறான். 50 லிட்டர் ஒரு பழம் புளிஞ்சா அரைக்கோலை கூட வர மாட்டேங்குது, இது 50 லிட்டர் குடிக்குது. சீனம் பன்னிக்கறியை விரும்பி சாப்பிட்டான், 8500 லிட்டர் தண்ணீரை குடிக்குது, 1 கிலோ கறி மேய்ச்சைக்கு வர நிப்பாட்டுறான்ட்டான். அப்ப என்ன பண்ணலாம்? இறக்குமதி செய்யலாம். அவன் எச்சரிச்சுக்கிறான். ஒரு காரை தயாரிக்க 4,50,000 லிட்டர் தேவைப்படுது. இவன் 50 60,000 50 லட்சம் 60 லட்சம் காரை 50 60,000 காரை ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு ஆண்டுக்கு ஒன்றுக்கும் தயாரிச்சு தயாரிச்சு எத்தனை லட்சம் காரை ஏற்றுமதி செய்யறான். அப்போ எவ்வளவு கண்ணுக்கு தெரியாத தண்ணீர் தான் மறை நீர், வெர்ச்சுவல் வாட்டருங்கிறான். இவன் ஏன் இதே கொண்டாய் முதலாளி, ஏன் அவன் நாடு கொரியாவில் இந்த காரை வைக்கல? ஏன்னா அவன் நீர் வளத்தை பாதுகாக்க நினைக்கிறான். இங்க நாதியற்ற பயமக்க தலைவன் இல்லை, தன் நிலத்தை வளத்தை தண்ணீரை பற்றி கவலைப்பட அவனுக்கு தேவையில்லை. கமிஷன் நீ வச்சு திறந்துக்க, எனக்கு 500 கோடி கொடுப்பியா, இந்தா கையெழுத்து. அதனாலதான் இவனை புரோக்கருங்கிறோம், அதனாலதான் நீ தரகருங்கிறோம். தலைவன்னா அவனுக்கு தெரியும், தரகர்னா என்ன தெரியும்? கமிஷனை தான் குறி வைப்பான். தலைவன்னா மக்களின் நலனை குறி வைப்பான், அதை பத்தி கவலைப்படுவான்.